Abhirami Andhadi பாடல் எண் ஐம்பத்தி ஒம்பது. இதற்கு நூற்பலன் துர்நடத்தை உள்ள பிள்ளைகள் நல்லவர்களாக மாற என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துர்நடத்தை என்று சொல்லும் பொழுது குழந்தைகள் பல கெட்ட பழக்க வழக்கங்களை வெளியிடங்களிலிருந்து துர்சகவாசத்தினாலும் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த மாதிரியான கெட்ட நடவடிக்கைகள் நீங்கி நல்ல பிள்ளைகளாக மாற இந்த பாடலை தொடர்ந்து பெற்றோர்கள் பாராயணம் செய்து வர வேண்டும். தஞ்சம் பிரிதில்லை ஈதல்லதென்றுன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சம்பும் இக்கு அலர் ஆக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. இதன் பொருள், நீண்ட கரும்பு வில்லும் ஐந்து மலரம்புகளும் கொண்ட அபிராமி தேவியே, நின் தவநெறியே அன்றி அடைக்கலம் வேறொன்றும் இல்லை என அறிந்தும் அவ்வழியில் மனத்தால் முயன்று பயில எண்ணவில்லை. பேதேர் எனினும் செம்பஞ்சு குழம்பு ஒளி வீசும் அடிகளையுடைய பெண்கள் தாம் பெற்ற குழந்தைகளை தண்டிக்க மாட்டார்கள். அதுபோலவே நீயும் என்னை வீணன் என்று புறக்கணிக்காமல் அருள் பாலிக்க வேண்டும். இதுதான்.